டிவிகேய தற்குறின்னு சொல்றவங்களாம் இந்த வீடியோவை பாருங்க.
பார்க்கும்? சொசைட்டி எப்படி பார்க்கும்? கல்ச்சர் எப்படி பார்க்கும்? பொலிட்டிக்கலி எப்படி பார்க்குறாங்க? இப்போ எங்க தாத்தா பாட்டி எல்லாம் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் அந்த கட்சி தான் தெரியுமா, அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். As a twenty twenty five youngster நான் என்ன யோசிக்கணும்? ஆமா, ராஜாக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும், மதத்துக்கு நாங்கள் விசுவாசமா இருக்கணும், போப்புக்கு நாங்கள் விசுவாசமா இருக்கணும், ஜாதி தலைவருக்கு நாங்கள் விசுவாசமா இருக்கணும், அரசியல் தலைவருக்கு நாங்கள் விசுவாசமா இருக்கணும்னு சொன்னா இந்த புள்ள வளர்ந்துருக்கா வளரலையா? வளரல. ஏன் உனக்குன்னு தனியா மூளை இருக்கு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அது உள்ள இருக்குது வேலை செய்தா இல்லையா, மசாலா வேலை செய்தா இல்லையான்னு நம்ம கேட்போம்ல. அப்ப இந்த குழந்தை ஏன் நின்று, ஆமா நான் தான் என்னை, நான் எனக்கான குறி, நானே ஒரு தற்குறி, நானே சொந்தமா யோசிப்பேன், எங்க அப்பா பேரு, தாத்தா பேரு, பாட்டி பேரு, ஊரு பேரு, ஜாதி பேரு, அந்த பேரு, லொட்டு லொசுக்கெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன், நான் தாங்க என் ஐடென்டிட்டி அப்படின்னு ஒரு புள்ள சொல்லுச்சுன்னா அந்த புள்ள நம்ம பின்பற்ற வேண்டிய, பாராட்ட வேண்டிய, அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய, கொண்டாட வேண்டிய குழந்தையா, இல்ல திட்ட வேண்டிய குழந்தையா? கொண்டாடப்பட வேண்டிய குழந்தை. அந்த குழந்தைய நம்ம எப்படி ஆஃப் பண்றது? இப்ப சைக்கலாஜிக்கலி நிறைய கேம்ஸ் எல்லாம் ஆடுவோம் தெரியுமா? There is a famous book, நீங்க அப்புறமா ரெஃபர் பண்ணலாம். There is a book called Games People Play. நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சைக்காட்ரிஸ்ட் எழுதினார், எரிக் பர்ன் அப்படின்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் எழுதியிருக்காரு. அது அது அவர் என்ன சொல்லுவார்னா, நிறைய ஸ்கிரிப்ட் இருக்கு இந்த உலகத்துல, நம்மள அறியாம நம்ம மண்டக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருவாங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து ஒரு கதை சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மகாத்மா காந்திக்கு என்ன கதை சொன்னாங்க சின்ன வயசுல? ஹரிச்சந்திர கதை சொன்னாங்க. அதனால மகாத்மா காந்திக்கு என்ன ஆச்சு? சின்ன வயசுல கேட்ட அந்த கதை அவருக்கு லைஃப் லாங் தொடர்ந்து அதே பேட்டர்னுக்குள்ளே அவர் இருந்தாரா? இதுக்கு பேரு தான் ஒரு ரோல். ஒரு ரோல் அவர் கொடுத்துட்டாங்க, ஒரு அசைன்டு ரோல். அந்த அசைன்டு ரோல்குள்ளேயே அவர் இருந்து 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 அதுக்குள்ளேயே அவர் ஃபாலோ பண்ணி தனக்கு தானே ஆப்பு கூட அடிச்சு பாரு. நமக்கு நமக்கு நாமே ஆப்பு அடிச்சுக்கிறோம்னு அவருக்கு தெரியாது. ஏன் தெரியாது? இப்ப யாராவது சொல்றோம், ஏ காந்தி எவ்வளவு பண்ணாதப்ப, அதெல்லாம் உனக்கு வேலை இல்லையா, இது பண்ணுன்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவார்? அதெல்லாம் இல்ல டாக்டர், அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்க அம்மா சின்ன வயசே சொல்லிட்டாங்க, அந்த ஜெயின குரு வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, அதை தான் நான் கடைப்பிடிக்கணும், அதான் எங்க குடும்ப சென்டிமெண்ட் டாக்டர் சொன்னா நாங்க என்ன சொல்லுவோம்? நீங்க சொல்லிட்டேன், ஏதோ இல்லையோ இஷ்டம், தெரிஞ்சா தெரிஞ்சுக்கோ, பொழைச்சா பொழைச்சிக்கோ அப்படின்னு நாங்க விட்டுருவோம். ஏன்னா we are external people, correct? ஆனா அவருக்குள்ள இருக்கிற ஸ்கிரிப்ட் தப்பா இருக்குன்றதை அவர் ரெக்கக்னைஸ் பண்ணணும்ல. நான் சைல்ட்ஹுட்ல இருந்து இதை பிலீவ் பண்றேன், ஓகே எங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாங்க, மண்டையில ஏத்திட்டாங்க, ரைட்டு, இப்ப நான் டெஸ்ட் பண்ணி பாக்குறேன். First opportunity.
டேய்.